ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் அப்படின்னாலே அப்பம் தான் ஸ்பெஷல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதில் விதவிதமாக அப்பம் செய்யலாம் இல்லைங்களா? மைதா மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே செய்யலாம். இந்த திருக்கார்த்திகை அப்பம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குயிக்காக ஈஸியாக பிகினர்ஸும் கூட செய்கிற மாதிரி இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் செஞ்சு காட்டிருக்கிறேன். Welcome back to Nalini Sundar's Kitchen. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேங்க. இந்த அரிசி மாவு வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறது எப்போவுமே, அதாவது அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு துணியில் போட்டு காய வச்சு மெஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிறோம். நம்ம எப்போ தேவைப்பட்டாலும் அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மெஷரிங் கப்பில் நான் ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போது இந்த பச்சரிசி மாவு தான் ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் எடுத்துக்கிறேன். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த குட்டி கரண்டியில் ஒரு கரண்டி வந்து கோதுமை மாவு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சாஸ்பேன் எடுத்துகிட்டு அதே மெஷரிங் கப்பில் அரை கப்பு நாட்டு சர்க்கரை, அரை கப்பு ஒயிட் சுகர் வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு சர்க்கரை வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது வந்து நல்லா கரைஞ்சி கொதித்து வரட்டும். பாகுப்பதம் தேவையில்லை, கொஞ்சம் திக்னஸ் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரையே தனியாக சேர்த்துட்டு கொஞ்சம் டார்க்காக இருக்குது அப்படிங்கிறதுக்காக, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டேஸ்ட் வைஸும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்திக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையே வேணாலும் சேர்த்திக்கோங்க. இப்போது நல்லா இந்த மாதிரி நல்லா கரைஞ்சிருச்சு சர்க்கரை எல்லாமே. பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டேன், கொஞ்சம் திக்காகட்டுன்ட்டு. இப்போது ஆறட்டும். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு இதில் குட்டி கப்பில் ஒரு கப்பு, அதாவது கால் மூடி தேங்காய் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். 3 ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. இது வந்து நான் 2 பழம் நல்லா மஞ்சள் வாழைப்பழம் நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்து வச்சுருக்கிறேன். குட்டி குட்டியாக இருக்கிறனால நான் 2 எடுத்துக்கிறேன், பெருசாக இருந்தால் 1 போதும். சரிங்களா? இப்போது பாருங்கள், பழம் உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. இங்கே தேங்காயும் ஏலக்காய் பல்ஸில் போட்டு எடுத்துட்டேன். அது கூடவே நம்ம இந்த பழத்தையும் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அடித்தாச்சு. இந்த மாதிரி இந்த அளவுக்கு அடித்து வச்சுருக்கிறோம், போதும். இது கூடவே நம்ம ஆல்ரெடி வந்து மாவு எடுத்து வச்சு இல்லைங்களா, ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, அதையும் இது கூடவே சேர்த்தியாச்சு. இப்போ நம்ம அந்த வெள்ளை கரைசல் வந்து ஆறிடுச்சு. கொஞ்சம் வார்மாக இருக்கணும், ரொம்ப ஆறக்கூடாது, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் இருக்கணும். இதையும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரையில் ஏதாவது டஸ்டெல்லாம் இருக்கும், அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி கரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கிறது.
இப்போ வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு டஸ்டெல்லாம் இருக்குது. நம்ம எடுத்தாச்சு. இது கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். போட்ட உடனே அப்படியே தெரிச்சிரும் இல்லைங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் லிட்டு போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், அடித்தாச்சு. இப்போது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம மாவு எடுத்து வச்சுருந்த அதே பவுலில் இந்த மாவை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ இது கூட ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு 1.5 பிஞ்சு ஆப்ப சோடா சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா பசுமாட்டு நெய், நல்லா மணக்க மணக்க இருக்கக்கூடிய நெய் வந்து இந்த குட்டி ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றலாம் நீங்கள். நான் வந்து டீஸ்பூன், குட்டி ஸ்பூனில் 2 டீஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். ரொம்ப நெய் வேண்டாம் அப்படிங்கிறவங்க வந்து அளவாக ஊற்றிக்கோங்க. நானும் கொஞ்சமாக தான் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் வேணால் இன்னும் கூட சேர்த்தலாம். இப்போ நல்லா ஒரு விஸ்க் வச்சு திரும்ப ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். ஏன்னா ஆப்ப சோடா, உப்பு, நெய்யெல்லாம் சேர்த்திக்கிறோம் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த விஸ்க் வச்சு கலந்தும் போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவு திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு நம்ம கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். இப்போது அதுலேயே வந்து நெய்யும் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்தி கலந்து வச்சுருக்கிறேன் நான். தனியாக நெய்யே வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போது பணியார்கல்லில் தான் நான் ஊற்ற போகிறேன். அதனால் நெய் வந்து எல்லா குழிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான்ஸ்டிக் பணியாரக்கல் தான், அதனால் கொஞ்சமாக தான் பிடிக்கும். இப்போது அந்த மாவு எல்லாமே ஊற்றியாச்சு. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மேலாப்பில் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒவ்வொரு ட்ராப் வந்து நம்ம விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, கீழே வந்து நல்லா வந்து குக் ஆகிருக்கு பாருங்கள், கலர் வந்துருச்சு. நல்லா ப்ரௌன் கலர் நல்லா சூப்பராக வந்தாச்சா. இப்போ இந்த ஸ்டிக்கு வச்சு நல்லா ஒவ்வொன்றா எல்லாத்தையும் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் இப்போ நல்லா வந்து அந்த நெய் எண்ணெய் விட்டோம், மேலே வந்து நெய் விட்டுருக்குறோம். அதனால் நல்லா கம கம வாசனையோட அப்பம் வந்து ரெடி ஆயாச்சு. திரும்ப ஒரு நிமிஷம் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப குயிக்காக பிகினர்ஸும் கூட ஈஸியாக பண்ணலாம் இந்த அப்பம். நம்ம எண்ணெயில் வேணாலும் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா இதில் நம்ம வந்து கொஞ்சம் நெய் சேர்த்தி பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வந்து புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்த பேட்ச் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கார்த்திகை அப்பம் ரெடி ஆயாச்சு. கார்த்திகை தீபத்தை நம்ம வந்து கார்த்திகை தீபம் வச்சு இந்த அப்பம் வந்து செய்யும்போது திருப்தியாக இருக்கும் மனசுக்கு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஹோல் ஹோலாக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது, பஞ்சு மாதிரி அப்பம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த திருக்கார்த்திகை தீபத்தை வந்து இந்த மாதிரி ஒரு அப்பம் செஞ்சு நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஹாப்பி திருக்கார்த்திகை.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் Nalini Sundar's Kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. போடக்கூடிய எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாப்பி திருக்கார்த்திகை. அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.